Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் அவசரகால சட்டம் நீடிப்பு, பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நீடிக்கப்பட்டதாக தெரிவிப்பு. மன்னார் துப்பாக்கிச்சூடு, துப்பாக்கிதாரி உள்ளிட்ட இரண்டு பேர் கைது. சாதனை படைத்த இலங்கை சுங்கத் திணைக்களம், இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஏழு பில்லியன் ரூபாய் வருமானம். சம்பூரில் கரையொதுங்கிய இந்திய ஏவுகணையின் பாகம், விசாரணைகள் ஆரம்பம். ஒடிசா எல்லையூடாக இலங்கைக்கு கடத்தப்படும் கஞ்சா, வெளியான தகவல். உக்ரைன் போர் நிறுத்த விவகாரம், முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் டித்வா புயலினை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு பொது அவசரகால சட்டம் தொடர்ந்தும் நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் ஜனாதிபதியின் செயலாளரினால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானியில் இந்த அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
இலங்கையில் டித்வா புயலினை தொடர்ந்து நாடு முழுவதும் நடைமுறைக்கு வரும் வகையில் Sri Lanka ஜனாதிபதியினால் பொது அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்த அவசரகால நிலைமை தொடர்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை என ஜனாதிபதி இதற்கு முன்னர் கூறியிருந்தார். இந்த நிலையில் இலங்கையில் மக்கள் அவசரகால நிலைமை நிலவுவதன் காரணமாக பொதுமக்களின் பாதுகாப்பு, நாட்டின் அமைதி நிலையை பாதுகாத்தல், பொதுமக்கள் வாழ்வுக்கு அத்தியாவசியமான வளங்கள் மற்றும் சேவைகள் என்பவற்றை பாதுகாப்பதற்காக தொடர்ந்தும் அவசரகால சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் எட்டாம் இலக்க சட்டத்தினாலும் தேசிய அரச பேரவையின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டின் ஆறாம் இலக்க சட்டத்தினாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டாம் ஆண்டின் இருபத்தெட்டாம் இலக்க சட்டத்தினாலும் திருத்தப்பட்ட பொதுமக்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் இரண்டாம் பிரிவினால் தனக்குரித்தாக்கப்பட்ட அதிகாரத்தை கொண்டு இதனை நடைமுறைப்படுத்துவதாக ஜனாதிபதி கூறியுள்ளார்.
இலங்கையில் மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
அத்தியாவசிய பொதுச்சேவைகள் சட்டத்தின் விதிகளுக்கு அமைய Sri Lanka ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள், எரிபொருள், பெட்ரோலிய உற்பத்தி பொருட்கள், எரிவாயு விநியோகம் அல்லது பகிர்ந்தளிப்பு உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி மருத்துவமனைகள், பராமரிப்பு நிலையங்கள், மருந்தகங்கள் மற்றும் இதுபோன்ற நிறுவனங்களின் நோயாளர்களை பராமரித்தல், அனுமதித்தல், பாதுகாத்தல், உணவளித்தல் மற்றும் சிகிச்சை அளித்தல் தொடர்பான அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. நோயாளர் காவு வண்டி சேவைகள், பயணிகள் அல்லது பொருட்கள் போக்குவரத்திற்கான பொது போக்குவரத்து சேவைகள், நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்புடன் தொடர்புடைய அனைத்து சேவைகள், உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்குதல், பாதுகாத்தல் மற்றும் விநியோகித்தல் தொடர்பான சேவைகள் அனைத்து மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் மற்றும் களமட்ட அதிகாரிகளால் ஆற்றப்பட வேண்டிய அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கை மத்திய வங்கி உட்பட அனைத்து அரச வங்கிகள் மற்றும் காப்புறுதி சேவைகள், உள்ளூராட்சி நிறுவனங்களினால் முன்னெடுக்கப்படும் நீர் வழங்கல், மின்சாரம், கழிவுநீர் அகற்றும் முறை, தீயணைப்பு, கழிவு சுத்திகரிப்பு மற்றும் குப்பை அகற்றுதல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன.
இலங்கை சுங்கத் திணைக்களம் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஏழு பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டி சாதனை படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை சுங்க திணைக்களத்திற்கு இந்த ஆண்டு நிதி அமைச்சினால் வருமான இலக்காக இரண்டாயிரத்து நூற்று பதினைந்து பில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வருமான இலக்கை கடந்த நவம்பர் மாதம் எட்டியதாக சுங்க திணைக்கள பணிப்பாளர் சந்தன புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். இதற்கமைய நவம்பர் மாதத்தில் இந்த வருமான இலக்கு இரண்டாயிரத்து நூற்று பதினைந்து பில்லியன் ரூபாவிலிருந்து இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தொரு பில்லியன் ரூபாய் வரை திருத்தப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த திருத்தப்பட்ட இலக்கம் தற்போது கடந்து சென்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சுங்க திணைக்களத்திற்குள் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு நடவடிக்கைகள் காரணமாக இந்த அதிக வருமானத்தை ஈட்ட முடிந்ததாக சந்தன புஞ்சிஹேவா தெரிவித்தார். கடந்த ஆண்டில் வருமான இலக்கான ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தொரு பில்லியன் ரூபாவிலிருந்து இந்த ஆண்டு வருமான இலக்கு இரண்டாயிரத்து நூற்று பதினைந்து பில்லியன் ரூபாவாக பாரிய அளவில் அதிகரிக்கப்பட்டது எனவும் வாகன இறக்குமதி உள்ளிட்ட பல காரணிகளினால் வருமான இலக்கை எட்ட முடிந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் கடந்த ஜனவரி மாதம் பதினாறாம் திகதி இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்களை நேற்றைய தினம் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் மற்றும் அதற்கு உதவியளித்த ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தலைமன்னார் வீதியிலுள்ள விடுதியொன்றில் மறைந்திருந்த போதே குறித்த இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இவர்கள் உயிலங்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மற்றும் முப்பத்தெட்டு வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களிடமிருந்து இயங்கும் நிலையில் இருந்த கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மன்னார் காவல் நிலையத்தினரால் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கிடைத்த தகவலுக்கு அமைய மன்னார் காவல் நிலைய உத்தியோகத்தர்கள் குழுவும் மன்னார் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினரும் இணைந்து இவர்களை கைது செய்துள்ளனர். மன்னார் காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் ஆசியாவின் பார்வையிட்ட சிறந்த ஐந்து நாடுகளில் ஒன்றாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது.
அமெரிக்க செய்தி மற்றும் உலக அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பானது இலங்கையின் சுற்றுலாத்துறை மீட்சியின் முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகின்றது. பன்முகத்தன்மை கொண்ட சலுகை மற்றும் உலகளாவிய பயணிகளுக்கான மேம்படுத்தப்பட்டு வரும் ஈர்ப்பை மேற்கோட்காட்டி இந்த பட்டியலில் இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது. அணுகல், மலிவு, கலாசாரம், சமையல் செழுமை, ஈர்ப்புகள் மற்றும் வாசகர் உணர்வு உள்ளிட்ட விடயங்கள் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டு குறித்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. உலகத்தரம் வாய்ந்த கடற்கரைகள், பண்டைய பாரம்பரிய இடங்கள் மற்றும் முதன்மையான வனவிலங்கு சஃபாரிகள் உள்ளிட்ட பல காணப்படுவதனால் இலங்கை சிறந்த சுற்றுலா தலமாக காணப்படுவதாக கூறப்படுகின்றது.
திருகோணமலை சம்பூர் மலைமுந்தல் கடற்பரப்பில் இந்தியாவிற்கு சொந்தமானது என கருதப்படும் ஏவுகணையின் பாகம் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. குறித்த ஏவுகணையின் பாகங்கள் திருகோணமலை கடற்பரப்பில் மிதந்து வந்த நிலையில் சம்பூர் மலைமுந்தல் கடற்பரப்பில் கரையொதுங்கியுள்ளதாகவும் குறித்த பகுதியில் இரு கடற்படை வீரர்கள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பகுதியானது விண்வெளிக்கு அனுப்பப்படும் ஏவுகணையின் பாகங்களாக இருக்கலாமா எனவும் விண்ணில் செலுத்தப்படும் போது கழன்று விழுகின்ற பாகங்களாக இருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஆந்திரா ஒடிசா எல்லையை பயன்படுத்தி இலங்கைக்கு கஞ்சா கடத்தப்படுகின்றமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
இந்தியாவின் ஆந்திரா ஒடிசா எல்லையை பயன்படுத்தி இலங்கைக்கு கஞ்சா கடத்தப்படுகின்றமை தொடர்பான தகவல்களை இந்திய காவல்துறையினர் முதல் முறையாக வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த கடத்தலுடன் தொடர்புடைய எட்டு சந்தேக நபர்கள் ஆந்திர பகுதியில் கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெண்ணொருவரினால் இந்த கடத்தல் வழிநடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. வாடகைக்கு பெறப்பட்ட வீடொன்றில் கஞ்சாவை களஞ்சியப்படுத்தி வைத்து இவ்வாறு இலங்கைக்கு கடத்தி வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து காவல்துறையினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்ட போது குறித்த வீட்டிலிருந்து எழுபத்தி நான்கு கிலோகிராம் கஞ்சா, மகிழுந்து ஒன்று, இரண்டு உந்துருளிகள் மற்றும் பல கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி கடலில் நீராடிய இளைஞன் ஒருவர் நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ள நிலையில் காணாமல் போயுள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி கடலில் நேற்று மாலை தமது நண்பர்களுடன் கடலில் நீராடுவதற்காக தாளையடி கடற்கரைக்கு சென்றுள்ளார். காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பால் குறித்த இளைஞர் கடலோடு அடித்துச் செல்லப்பட்டுள்ளார். காணாமல் போன இளைஞரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் இளைஞனுடன் நீராடிய மேலும் இருவரை காவல் நிலையத்தில் வைத்து மருதங்கேணி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காணாமல் போன குறித்த இளைஞன் உடுத்துறையைச் சேர்ந்த பிரபல உதைபந்தாட்ட வீரரான இருபத்தேழு வயதுடைய ஜெசிந்தன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் உள்ள சிவகங்கை மாவட்டம் கீழடியில் பதினோராம் கட்ட அகழாய்வு நடத்த மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது.
கீழடியில் இரண்டாயிரத்து பதினான்கு முதல் வைகை நதிக்கரை நாகரிகம் குறித்த ஆய்வுப் பணிகள் நடந்து வருகின்றன. முதல் மூன்று கட்ட அகழாய்வு மத்திய தொல்லியல் துறை கண்காணிப்பாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடந்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரியில் தொடங்கி செப்டம்பர் வரை அகழாய்வு பணிகள் நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அகழாய்வில் கண்டறியப்பட்ட தொல்பொருட்கள், அதன் காலம், அதனை பற்றிய குறிப்புகளை மத்திய தொல்லியல் துறையின் காபா அமைப்பிடம் தமிழக தொல்லியல் துறை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாம் கட்ட அகழாய்வு பணிகள் தாமதமாக ஆரம்பித்ததால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் வரை நீட்டிக்கப்பட்டன. இந்த நிலையில் பதினோராம் கட்ட அகழாய்விற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரியில் திறந்தவெளி அருங்காட்சியகம் திறந்த பின் பதினோராம் கட்ட அகழாய்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோர் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் புளோரிடாவில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இருவரும் இதனை தெரிவித்தனர். எனினும் நிலப்பிரச்சினை தீர்க்கப்படாதுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான நான்கு ஆண்டு கால மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. அமைதி ஒப்பந்தம் குறித்து உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி புளோரிடாவில் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பை சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பில் உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம் தொடர்பாக பேசப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தையின் பின்னர் இரு ஜனாதிபதிகளும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து கலந்துரையாடினார்கள். இதன்போது அமெரிக்க ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பு அற்புதமானது எனவும் அமைதி ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதில் நெருக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறினார். இருபது அம்ச அமைதி திட்டத்தில் தொன்னூறு சதவீதம் ஜெலன்ஸ்கி சம்மதித்துள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அத்துடன் ரஷ்ய ஜனாதிபதி புடினுக்கும் மீண்டும் தான் அழைப்பு விடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த நிலையில் ட்ரம்புடன் சிறந்த கலந்துரையாடலை நடத்தியதாகவும் அமெரிக்கா மற்றும் உக்ரைன் குழுக்கள் பேச்சுவார்த்தை வாயிலாக அடைந்த முன்னேற்றத்தை பாராட்டுவதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நிலையான அமைதியை அடைவதில் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் ஒரு முக்கிய மைல்கல் என்பதை ஒப்புக்கொண்டதாகவும் உக்ரைன் அமைதிக்கு தயாராக உள்ளது எனவும் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் அவசர கால சட்டம் நீடிப்பு, பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நீடிக்கப்பட்டதாக தெரிவிப்பு. மன்னார் துப்பாக்கிச்சூடு, துப்பாக்கிதாரி உள்ளிட்ட இரண்டு பேர் கைது. சாதனை படைத்த இலங்கை சுங்கத் திணைக்களம், இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஏழு பில்லியன் ரூபாய் வருமானம். சம்பூரில் கரையொதுங்கிய இந்திய ஏவுகணையின் பாகம், விசாரணைகள் ஆரம்பம். ஒடிசா எல்லையூடாக இலங்கைக்கு கடத்தப்படும் கஞ்சா, வெளியான தகவல். உக்ரைன் போர் நிறுத்த விவகாரம், முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.